அனைவருக்கும் வணக்கம். இயர்லி ப்ரிடிக்ஷன் 2025 நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த 2024ஆம் வருடம் முடியக்கூடிய தருவாயில் இருக்கும். மேலும் புதிய வருடமாக இந்த 2025ஆம் வருடம் பிறக்க இருக்கிறது. இந்த 2025ஆம் வருடம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுது, எதுலெல்லாம் நமக்கு ரொம்ப சேஃபான ஒரு ஜோன் இருக்க போகுது, எதுலெல்லாம் நம்ம கவனமா இருக்கணும், எதெல்லாம் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு, எதெல்லாம் நமக்கு கொஞ்சம் அன்ஃபேவரா இருக்கு, எதுலெல்லாம் நம்ம கொஞ்சம் சேஃபா ஜேர்னி பண்றது சிறப்பு அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷனை இந்த பதிவுல ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த 2025ஆம் வருடம் புதன்கிழமை தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரத்துல கன்னியா லக்னத்துல பிறக்குது. அதே தமிழ் மாதப்படி பார்த்தோம்னா மார்கழி 17ஆம் தேதி இந்த 2025ஆம் வருடம் பிறக்குது. இந்த வருடத்துடைய ஆரம்பத்துல ரிஷப ராசியில குரு வக்ரத்துல சஞ்சாரம் செய்வாரு. கடகத்துல செவ்வாய் வக்ரம் பிளஸ் நீச்சத்தோட சஞ்சாரம் செய்வாங்க. கன்னி ராசியில கேது பகவானுடைய சஞ்சாரம் இருக்கும். விருச்சிக ராசியில புதன் பகவானுடைய சஞ்சாரம், தனுசு ராசியில சூரியன் பிளஸ் சந்திரனுடைய கன்ஜெக்ஷன் இருக்கும். இந்த வருடத்துடைய ஆரம்பமே அமாவாசை யோகத்தோட ஆரம்பிக்குது. சூரியன் பிளஸ் சந்திரன் கன்ஜெக்ஷன் ஆகிறது அமாவாசை யோகம்னு சொல்லுவாங்க. ஆகவே இந்த வருடத்துடைய ஆரம்பம் அமாவாசை யோகத்தோட ஸ்டார்ட் ஆகுது. அடுத்ததா கும்ப ராசியில சுக்கிரன் பிளஸ் சனி கன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். ஃபைனலா மீனத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இந்த வருடத்துடைய ஆரம்பத்துல இருக்கும். இந்த கிரக நிலைகளோட இந்த வருடம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. மேலும் இந்த 2025ல மூன்று முக்கியமான கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. இதுவுமே இந்த வருடத்துல ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது ஒன்னு மாத்தி ஒன்னு தொடர்ச்சியா வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான், சனி பகவான், ராகு கேது இந்த கிரகங்களுடைய முக்கியமான இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த 2025ல இருக்கு. அதுல இன்னும் மைனூட்டா பார்த்தோம்னா ஜனவரி டு மேக்குள்ள முக்கியமான இடப்பெயர்ச்சிகள் அப்படிங்கிற குரு பெயர்ச்சி, sani peyarchi, ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. முதலாவதா பிப்ரவரி 4ஆம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். அதாவது ரிஷபத்துல குரு பகவான் இருக்காரு. ரிஷப குரு அப்படிங்கிறது பிப்ரவரி 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு. அதை தொடர்ந்து மார்ச் 29 சனி பெயர்ச்சி, சனி பகவான் மீன ராசிக்கு டிரான்சிட் ஆகிறாரு. கரெக்டா மார்ச் 29ல சனி பெயர்ச்சியை தொடர்ந்து மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி, குரு பகவான் மிதுன ராசிக்கு டிரான்சிட் ஆகிறாரு. மிதுன ராசி மிருகசீடம் 3ஆம் பாதத்துக்கு கரெக்டா மே 14ஆம் தேதி டிரான்சிட் ஆயிடுவாரு. குரு பெயர்ச்சியை தொடர்ந்து பார்த்தோம்னா ராகு கேது பெயர்ச்சி கரெக்டா மே 18ஆம் தேதி, அதாவது ராகு பகவான் கும்ப ராசிக்கும் கேது பகவான் சிம்ம ராசிக்கும் டிரான்சிட் ஆயிடுறாரு கரெக்டா மே 18ல. அடுத்ததா பார்த்தோம்னா மே டு டிசம்பருக்குள்ள இந்த முக்கியமான கிரகங்கள் வக்ரம் ஆகுது, பிறகு வக்ர நிவர்த்தி ஆகுது. அந்த காம்பினேஷனை பார்க்கும்போது ஜூலை 12ல இருந்து நவம்பர் 27 வரைக்கும் சுமார் ஒரு 4 மாதம் 15 நாட்கள் சனி பகவான் வக்ரம் ஆகுறாரு. அடுத்த நவம்பர் 11ஆம் தேதியிலிருந்து குரு பகவான் வக்ரம் ஆகுறாரு. பொதுவா இந்த வருட பலன்கள் அப்படிங்கிறது வருட கிரகங்களுடைய அமைப்பை வைத்து தான் கணிக்கப்படுது. அந்த வகையில குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது இந்த 4 கிரகங்களும் வருட கிரகங்கள்னு அழைக்கப்படுது. இந்த 4 கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து தான் அந்த வருடம் அப்படிங்கிறது கணிக்கப்படுது. எனவே இந்த 2025 நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுது அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது கன்னி ராசி மற்றும் கன்னி ராசியுடைய நட்சத்திரங்களுக்கு இந்த 2025 வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, கன்னி ராசியை பொறுத்தளவுல 2024 ஜென்ம கேது, களத்திர ராகு, அது ஒரு மாதிரி கொஞ்சம் நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸை பண்ணுனுச்சு. குறிப்பா பார்த்தோம்னா திருமணமானவர்களுக்கு திருமண வாழ்க்கையில நிறைய குழப்பங்களை மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. பெருசா நிம்மதி இல்லை. ஜென்ம கேது ஒரு பக்கம் தொடர் குழப்பங்களை கொடுத்துட்டே இருந்துச்சு, தொடர் சிந்தனைகளை கொடுத்துட்டு இருந்துச்சு. நிறைய பேருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஒரு சில குழப்பம், பொருளாதார ரீதியாகவும் ஒரு சில மன வருத்தங்கள், எங்கேயுமே ஒரு மன நிறைவான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இல்ல. ரொம்ப டவுனா போன மாதிரியே ஒரு ஃபீல். அதுலயும் சனி பகவான் மட்டும்தான் நமக்கு நம்முடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து நமக்கு அனைத்தையும் தாங்கக்கூடிய மன வலிமையை தொடர்ச்சியா கொடுத்துட்டு இருந்தாரு. மேலும் குருவுடைய சஞ்சாரமும் ஓரளவுக்கு ஃபேவரா இருந்துச்சு. அதுவுமே அந்த அளவுக்கு ஃபேவரான பலன்களை கொடுக்கல. குருவுடைய சஞ்சாரம் 9ஆம் இடத்துல, அது ஒரு பக்கம் மகிழ்ச்சியான சூழ்நிலையில கொடுத்தாலும் அது முழுமையான நிறைவை கொடுக்கல. ஒரு மகிழ்ச்சியை கொடுத்து அதுல ஏதாச்சும் ஒரு குறையும் சேர்த்து கொடுத்துச்சு. இப்படிதான் இந்த 2024 குறைகள் நிறைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கொஞ்சம் மைனஸாவே எடுத்துட்டு போனுச்சு. பாசிட்டிவான விஷயங்கள் ரொம்ப கம்மியா தான் கிடைச்சது. ஓரளவுக்கு நிறைவான சூழ்நிலைகள் 2024ல கிடைச்சது. அப்படிதான் இந்த 2024 அப்படியே கடந்து வந்துகிட்டு இருக்கு. இந்த 2024ஆம் வருடம் முடியக்கூடிய தருவாயில இருக்கும். புதிய வருடமா 2025ஆம் வருடம் பிறக்க போகிறது. இந்த 2025 கன்னி ராசிக்கு ஒரு மாற்றம் நிறைந்த வருடமா இருக்குமா? கிரகங்களுடைய சஞ்சாரங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வருடத்துல ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கிற ஒரு டிரான்சிட் எதுன்னு பார்த்தோம்னா ராகு கேது டிரான்சிட் தான். ராகுவும் கேதுவும் இடப்பெயர்ச்சி ஆகிறது கன்னிக்கு ஒரு பெரிய ஃபேவரான பலன்களை செய்யும். அதுலயும் கேது கொஞ்சம் ஆவரேஜான இடத்துக்கு போறாரு, ராகு ஃபேவரான இடத்துக்கு வராரு, குரு பார்வையில ராகு வந்துருவாரு. ஸோ அதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயமா இருக்கு. அதே போல இந்த 6ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 7ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. கண்டக சனின்னு சொல்லுவோம். ஸோ அது கொஞ்சம் மைனஸா இருக்கு. பட் இருந்தாலும் மேனேஜபிள் தான். சனி வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவான பிளானட் தான். ஏன்னா பஞ்சமாதிபதியா வருவாரு. அவர் 7ஆம் இடத்துக்கு போறது மோஸ்ட்லி பாசிட்டிவான பலன்களை கொடுப்பாரு, பெருசா நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸை பண்ண மாட்டாரு. ஸோ அது ஒரு மெயினான ஒரு விஷயமா இருக்கு. அதனால சனி கண்டக சனியாக இருந்தாலும் பெருசா பாதிப்புகளை கொடுக்காது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது குரு 9ல இருந்து 10க்கு தான் டிரான்சிட் ஆகுறாரு. 10ஆம் இடம் அப்படிங்கிறது கொஞ்சம் சுமாரான இடம் தான். குருவை பொறுத்தளவுல 10ஆம் இடத்துல இருக்கிறது அட்வைசபிள் இல்ல. பட் ஆனா குரு பார்வை ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் மிக முக்கியமான இடங்கள். குறிப்பா பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு 2ஆம் இடம், மேலும் ராசிக்கு 4ஆம் இடம், அதே போல ராசிக்கு 6ஆம் இடம், இந்த 3 முக்கியமான இடங்களை பார்க்கிறாரு. ஸோ அது நமக்கு ஒரு பாசிட்டிவான சைடை கிரியேட் பண்ணுது. எனவே கன்னி ராசி மற்றும் கன்னி ராசியுடைய நட்சத்திரங்களுக்கு இந்த வருடம் ஆல்மோஸ்ட் ஃபேவரான வருடமாவே இருக்கும். ராகு கேது பெயர்ச்சி நமக்கு அதிகப்படியான நல்ல பலன்களை செய்யும். குறிப்பா அந்த வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் இருந்த கருத்து போராட்டங்கள், பிரச்சனைகள், குழப்பங்கள் இது எல்லாத்திலிருந்தும் ஒரு விடுதலையை கொடுக்கும். மன அமைதியற்ற சூழ்நிலை இந்த வருடத்துல ஒரு மன அமைதியான ஒரு ஸ்டேட்டுக்கு வரும். அது ஒரு பெரிய பிளஸா இருக்கு. அதே போல குழப்பமான மனநிலைலாம் டோட்டலா விலகி ஒரு தெளிவான மனநிலை பிறக்கும். இந்த நேரத்துல நீங்க ஏதாச்சும் முயற்சி பண்றீங்கன்னா அது சிறப்பான வெற்றியை கொடுக்கும். sani peyarchi March 29, March 29க்கு மேல நீ எடுக்கக்கூடிய முடிவுகள்ல ரொம்ப கிளியரா இருந்துக்கணும். சனி பார்வையில நம்ம ராசி வந்துடும். கண்டக சனியாக இருந்தாலும் அது பெருசா பாதிப்பை கொடுக்காது. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் நம்ம கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது சிறப்பு. மற்றபடி பெரிய அளவிலான குழப்பத்தை கொடுக்காது. ஆனா அந்த முடிவு எடுக்கிறதுல ஒரு சில ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கலாம். ஏதோ ஒரே விஷயத்தை சுத்தி சுத்தி வர மாதிரி ஒரு சில மனநிலை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு விஷயத்தை பிளான் பண்றீங்கன்னா அதை டக்குன்னு எக்ஸிக்யூட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. நேரத்துல எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களும் ஓரளவுக்கு நமக்கு ஃபேவராகவே வருது. என்னதான் விரைய கேதுவாக இருந்தாலும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களும் ஃபேவரா தான் வருது. ஏன்னா குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கிறாரு, நான்காம் இடத்தை பார்க்கிறாரு. வரவும் இருக்கு, செலவும் இருக்கு. அந்த செலவு அர்த்தமுள்ள செலவுகளா ஆல்மோஸ்ட் இருக்கு. சோ அது நமக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயமா இருக்கு. ஓவராலா நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களை பொறுத்தளவுல ராகு கேது டிரான்சிட் ரொம்ப ஃபேவரா இருக்கு. சனியுடைய டிரான்சிட் ஓரளவுக்கு ஆவரேஜா இருக்கு. குரு டிரான்சிட்டும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டுக்கு வருது. எனவே நீண்ட நாளா இருக்கிற கலக்கமான மனநிலை ஒரு முடிவுக்கு வரும். அதுதான் அந்த 2025ல கன்னிக்கு கிடைக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜ். இப்போ அந்த 2025க்கான ஒரு டெப்தான ப்ரிடிக்ஷனை இன்னும் கொஞ்சம் கிளியரா போய் பார்க்கலாம். முதலாவதா ஃபேமிலி, குடும்ப வாழ்க்கை இந்த 2025ல எப்படி போகும் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் இடத்துல குரு பார்வை கரெக்டா மே 14ல இருந்து கிடைச்சிரும். அதுல குடும்ப வாழ்க்கை சார்ந்த வகையில ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு ஒரு ஏற்ற வருடம் தான். குடும்பத்தில இருந்த கலக்கம், குழப்பம், குடும்பத்தில இருந்த அமைதியற்ற சூழ்நிலை, குடும்பம் பிரிந்து இருக்குனாக்கா அந்த குடும்பம்லாம் இப்போ ஒண்ணு சேர்றது, மேலும் குடும்பத்தில இருந்த அதிகப்படியான வாக்குவாதங்கள் இதெல்லாம் அப்படியே நியூட்ரல் ஆக ஆரம்பிக்கும். பிரச்சனைகள்லாம் கண்ட்ரோல் ஆக ஆரம்பிக்கும். மேலும் குடும்பத்துல ஒரு சில மகிழ்ச்சிகரமான செலவுகள், ஆனந்தகரமான செலவுகள், குறிப்பா பார்த்தோம்னா அந்த வீடு சார்ந்த வகையில, வீடு பராமரிப்பு சார்ந்த வகையில சுபவிரய செலவுகள் வந்துட்டு போகலாம். இந்த வண்டி வாகனம் புதுசா வாங்குறது, வண்டி வாகனம் சார்ந்த வகையில சுபவிரய செலவுகள் வருது. இப்படி ஓரளவுக்கு பாசிட்டிவான சைடை குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நமக்கு காட்டுது. அதுலயும் மார்ச் 29 சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சியில சனியுடைய பார்வை 4ஆம் இடம் 9ஆம் இடத்துல இருக்கும். எனவே குடும்பத்துல தாய் தந்தையார் சார்ந்த விஷயங்களை இந்த வருடத்துல கொஞ்சம் கவனமா செயல்படுறது சிறப்பு. அதுலயும் குறிப்பா பார்த்தோம்னாக்கா மே 14க்கு மேல தந்தை சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். மார்ச் 29ல அப்படியே தாய் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். ஓவராலா குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னா கன்னிக்கு எவ்வளவோ சிறப்பா இருக்கு. 2024ல இருந்த கலக்கமான சூழ்நிலை இந்த வருடத்துல ஒரு தெளிவான சூழ்நிலைக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த சிறப்பான மகிழ்ச்சி தரமான தருணங்களை நீங்க மே 14ஆம் தேதிக்கு மேல அறுவடை செய்யலாம். சோ அது வந்துட்டு ஒரு பெரிய பாசிட்டிவா இருக்கு. அடுத்தது பிசினஸ், ஜாப், கெரியர், அப்படியே தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த 2025ல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வருடத்துல 10ஆம் இடத்துல குருவுடைய சஞ்சாரம் அது கொஞ்சம் மைனஸா இருக்கு. இருந்தாலுமே குரு ஒரு பக்கம் ஒரு மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரகிளான சூழ்நிலையில கொடுக்கிற மாதிரி கொடுத்து நல்ல பலன்களை தான் செய்வார். ஆரம்பம் என்னவோ ஏதோ கொஞ்சம் கடினமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா எண்டிங் அப்படிங்கிறது ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். ஆகவே ஸ்டார்டிங்ல இருக்க கடினத்தன்மையை பார்க்காம உங்களுடைய சிந்தனை ஓட்டம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு முயற்சி சார்ந்த வகையில இருக்கும். ஏதாச்சும் ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணணும், ஒரு பிளானிங்கோட டிராவல் பண்ணுவீங்க. அந்த பிளானிங்கை அப்படியே மெல்ல மெல்ல எக்ஸிக்யூட் பண்ணீங்கன்னா ஸ்டார்டிங்ல ஏதோ கொஞ்சம் கடினத்தன்மை வெளிப்படுற மாதிரி இருந்தாலும் எண்ட் ஆஃப் the result நமக்கு ஃபேவரா இருக்கும். ஸோ அதுதான் இங்க நம்ம மெயினா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஆகவே ஜீவன குரு ஒரு மாதிரி பிரஷரா தொழில் உத்தியோகத்துல நம்மளை புஷ்அப் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அந்த புஷ்அப் அப்படிங்கிறது நமக்கு பாசிட்டிவான பலன்களை தான் கொடுக்கும். அதுலயும் குறிப்பிட்டு பார்த்தோம்னாக்கா பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு மேல உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிரும். ஆல்ரெடி உத்தியோகத்துல இருக்கீங்கன்னா மே 14ஆம் தேதிக்கு மேல இந்த உத்தியோகத்துல ஒரு சில கடினத்தன்மை வெளிப்படலாம். ஆனா அதை ஈஸியா மேனேஜ் பண்ணி நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிடுவீங்க. நம்ம வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு பக்கம் நம்மளுக்கு பிரஷரான ஒரு சூழ்நிலையை கொடுத்தாலும் அந்த பிரஷரான சூழ்நிலை நம்மளை வளர்ச்சி தான் அடைய வைக்குமே தவிர கீழ்நிலைக்கு கொண்டு வராது. ஆகவே அந்த கஷ்டத்தை கொஞ்சம் நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறது சிறப்பு. மேலும் மே 14ஆம் தேதிக்கு மேல இந்த உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய கடமைகளை கரெக்டா செய்யறதுக்கு ட்ரை பண்ணுங்க. கரெக்டா பிளான் பண்ணி எல்லாத்தையும் எக்ஸிக்யூட் பண்ணுங்க. மேலும் சக ஊழியர்களோட எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லாம முடிஞ்ச அளவுக்கு அனுசரிச்சு செயல்படுங்க. அடுத்தது மெயினா பார்த்தோம்னாக்கா உங்க கூட வேலை பார்க்கக்கூடியவங்க அவங்களுடைய வேலையை உங்க தலையில கட்டுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. மற்றபடி உத்தியோகம் பார்க்கிற இடத்துலயும் சரி, புதுசா நீங்க உத்தியோகத்துல சேர்னாலும் சரி, ஸ்டார்டிங் ஏதோ ஒரு மாதிரி கொஞ்சம் ப்ரெஷரா போற மாதிரி இருக்கும். ஆனா அது போக போக உங்களுக்கு ஒரு சிறப்பான வளர்ச்சியை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து தொழில் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னா இப்போ நீங்க ஃப்ரெஷர்ஸா இருக்கீங்க, தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னாக்கா தாராளமா அந்த வருடத்துல ஸ்டார்ட் பண்ணலாம். விரய கேது காலகட்டம் அப்படிங்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்களை கொஞ்சம் அவேர்னஸ் இருக்கணும், கொஞ்சம் நிதானம் இருக்கணும். பொருளாதாரத்தை கரெக்டா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். பழக்கம் இல்லாத விஷயங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு எதுல எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையோ அந்த பக்கம் போகாதீங்க. உங்களுக்கு எதுல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ, எதுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அதுல சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஸோ அது உங்களுக்கு ஒரு பெட்டரான ரிசல்ட்டை கொடுக்கும். ஆல்ரெடி நீங்க பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த 2025ல நல்ல ரிசல்ட்டை நிச்சயமா எதிர்பார்க்கலாம். அதே போல இந்த வருடத்துல அந்த ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்க உத்தியோகத்தை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்றதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்களுடைய தொழில் மற்றும் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் விரிவாக்கம் பண்றதுக்கு ஏதாச்சும் செலவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது சார்ந்த வகையில ஏதாச்சும் சிந்தனைகள்லாம் வரும். ஏன்னா விரய கேது ஒரு மாதிரி நம்மளை விரய செலவுகளை மேற்கொள்ள வைப்பாரு. ஸோ அப்படி ஏதாச்சும் தோணுதுன்னா அதை நீங்க செயல்படுத்தலாம். ஆனா அதுல தாமதம் காட்டாம இருக்கிறது சிறப்பு. சனியுடைய பார்வை ஜென்மத்துல இருக்கும். அதனால ஒரு விஷயத்த பண்ணுவோமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி குழப்பமான ஸ்டேட்லயே வச்சிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த குழப்பத்தை தவிர்த்துட்டு உங்களுடைய பிளானையே எக்ஸிக்யூட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதே போல அந்த ட்ரைனர்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் சேஃபான ஜோன்ல இருக்கணும். குறிப்பா பார்த்தோம்னாக்கா நீங்க எக்ஸ்பேண்ட் பண்றீங்கனாக்கா சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க அதை எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணணும். எடுத்ததுமே கொஞ்சம் ஹெவியா இன்வெஸ்ட் பண்ணலாம், நம்ம நல்லா பெருசா எக்ஸ்பேண்ட் பண்ணலாம்னு இறங்க வேண்டாம். ஸோ அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. சின்னதா இந்த விஷயத்தை நீங்க மெல்ல மெல்ல எக்ஸிக்யூட் பண்றது உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும். அதாவது ஒண்ணுமே பண்ணாம இருக்கிறதும் தப்பு, ரொம்ப அதிகமா பண்றதும் தப்பு. அப்படியே நியூட்ரலா சின்னதா உங்களுடைய சக்திக்கு தகுந்தாற் போல அந்த மாற்றத்தை செய்யறது சிறப்பு. ஓவராலா தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், ஓவராலா அந்த 2025ல உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் நீங்க நினைத்த மாதிரி ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அந்த எதிர்பார்ப்பை கொஞ்சம் அப்படியே ஓவர் கம் பண்ணும். சனியுடைய சஞ்சாரம் 7ஆம் இடத்துல இருக்கு. அது மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி தடுமாற்றத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன தடை தாமதங்களை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். ஆனா எண்ட் ஆஃப் the ரிசல்ட்ல உங்களுடைய தொடர் முயற்சிக்கான அங்கீகாரத்தையும் உங்களுடைய தொடர் முயற்சிக்கான பலன்களையும் நிச்சயமா நீங்க அறுவடை செய்வீங்க. ஸோ அது இந்த வருடத்துல இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். தொடர்ச்சி இருந்தால் வெற்றி நிச்சயம். அடுத்தது மணி ஃப்ளோ, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த 2025 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வருடத்துல விரய கேது மே 18 ராகு கேது டிரான்சிட். மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் முதல் மாதம், அதாவது ஜான்வரியில இருந்து மே வரைக்கும் அப்படியே ஓரளவுக்கு ஆவரேஜா எடுத்துட்டு போகுது. பொருளாதார ரீதியா கொஞ்சம் அப் அண்ட் டவுன்ஸ்ல இருக்கு. மே 14க்கு மேல பொருளாதாரத்துக்கான வரவு அப்படிங்கிறது இருக்கும். உடைய செலவுக்கு தேவையான வரவு இருக்கும், கரெக்டா இருக்கும். வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டா இருக்கும். ஆகவே பொருளாதார ரீதியா பெருசா சேமிப்புல கவனம் செலுத்த முடியாது. ஆல்ரெடி இருக்கிற கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணலாம். கடன் சுமையில இருக்கீங்க, கடன் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். விரைய கேது காலகட்டத்துல புதுசா ஒரு விஷயத்துல கடன் வாங்கி இறங்க வேண்டாம். அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு. மற்றபடி ஆல்ரெடி இருக்கிற அந்த கடன் சுமையை குறைக்கிறதுக்கு ஒரு நல்ல வழிவகைகள் கிடைக்கும். பொருளாதாரத்தை கரெக்டா பிளான் பண்ணி உங்களுடைய செயல்பாடுகளை செய்யறது சிறப்பு. ஏன்னா விரயத்துல கேது இருக்கும்போது ஒண்ணு மாத்தி ஒண்ணு செலவுகளை தேவையில்லாம இழுத்து விடுறதுலாம் வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த நேரத்துல ஆன்மீக செலவுகள் அதிகமா செய்யறது, இந்த கோவில் குளங்கள், ஆன்மீக யாத்திரை, இது சார்ந்த விஷயங்களை செலவு செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல தேவையில்லாத விரைய செலவுகளை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நீங்க கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கிற கமிட்மெண்ட்ஸை ஃபுல்ஃபில் பண்ண முடியும். ஏன்னா பொருளாதாரம் என்பது புதுசா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ற அளவுக்கு வரல, ஆல்ரெடி இருக்கிற விஷயத்தை அப்படியே ஓவர் கம் பண்ற அளவுக்கு வரும். அதுலயும் 4 7க்குரியவன் 10க்கு போறாரு, 10ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கிறாரு. ஆகவே பொருளாதார ரீதியா தொடர்ந்து இந்த ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்கள், தாய் சார்ந்த விஷயங்கள், மேலும் உங்களுடைய தொழில், உங்களுடைய உத்தியோகம், உங்களுடைய வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள், மேலும் ஆல்ரெடி ஏதாச்சும் இருக்கிற அந்த கடன் சுமை சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் ஓவர் கம் பண்றதுக்கு ஒரு கிரேட்டான டைம் பீரியட். பொருளாதார ரீதியா பரவாயில்ல, ஆவரேஜா இருக்கு. 24ஓட கம்பேர் பண்ணும்போது 25 ஒரு பெட்டரான ரிசல்ட்டே கொடுக்குது கன்னிக்கு. ஸோ அது வந்துட்டு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கு. அடுத்தது மேரேஜ் அண்ட் மேரேஜ் லைஃப். கன்னி ராசி மற்றும் கன்னி ராசியுடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 2025ல நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னாக்கா இந்த ராகு கேது டிரான்சிட் தான். ஏன்னா 2024ல நிறைய பேருக்கு பார்த்தோம்னா திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, இதுல நிறைய மன வருத்தங்களை கொடுத்துட்டு இருந்தாரு தொடர்ச்சியா ராகு 7ஆம் இடத்துல இருந்து. இப்ப ராகு கேதுவுடைய மாற்றம் அப்படிங்கிறது மே 18க்கு மேல. சோ மே 18க்கு மேல திருமணம் சார்ந்த விஷயங்கள், திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் ஓரளவுக்கு மகிழ்ச்சி கிடைக்க ஆரம்பிச்சிடும். கண்டக சனி காலகட்டமாவே இருந்தாலும் சனி பகவான் நமக்கு பஞ்சமாதிபதி, அதனால அவர் பெருசா குற்றமான பலன்களை கொடுக்க மாட்டாரு. சனி வந்துட்டு கொஞ்சம் பாசிட்டிவும் கொஞ்சம் நெகட்டிவும் கலந்து கொடுப்பாரு. அதனால சனி 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதை நம்ம பெருசா குற்றமா நம்ம எடுத்துக்க வேண்டாம். குறிப்பா ரிலேஷன்ஷிப், திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி சார்ந்த வகையில பெருசா குழப்பம் இல்லை, நல்லா பாசிட்டிவாவே இருக்கு. ராகு அளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்க மாட்டார். எனவே திருமண முயற்சியில் இருக்கீங்கன்னா மே 18க்கு மேல நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். சோ அது வந்துட்டு நமக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயமா இருக்கு. சனி 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு சில தடுமாற்றங்கள், கொஞ்சம் கடினத்தன்மை வெளிப்படுற மாதிரி இருக்கும். ஏன்னா சனியுடைய இயல்பு அது. எந்த ஒரு விஷயத்தையும் அப்படியே மந்தத்தன்மைப்படுத்துவார். டக்குன்னு ஒரு விஷயத்தை கிளிக் பண்ற மாதிரி எல்லாம் கொடுக்க மாட்டாரு, கொஞ்சம் ஸ்லோவா அதை மூவ் ஆன் பண்ணுவாரு. ஆகவே வேகம் இல்லாமல் கொஞ்சம் ஸ்லோவா அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா மூவ் ஆன் ஆகும். ஆனா நல்ல செய்திகளாக கிடைக்கும். ஸோ அதுதான் இங்க ஒரு முக்கியமான பாயிண்ட். எண்டிங் வந்து நெகட்டிவா இருக்காது, பாசிட்டிவா இருக்கும். ஸோ நமக்கு ஸ்லோவா ப்ராசஸ் நடந்தாலும் பாசிட்டிவான ரிசல்ட் கிடைச்சா போதும். அதே திருமண முயற்சி வெற்றியை கொடுக்குது, ஆனா ப்ராசஸ் ரொம்ப ஸ்லோவா இருக்கு. அதே போல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பம், குளறுபடி இது எல்லாமே மே 18க்கு மேல நிவர்த்தி ஆகுது. அதே சமயத்துல மார்ச் 29ல இருந்து மே 18 இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள்ல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் அனைத்திலையும் கவனம், பொறுமை, நிதானம் அப்படிங்கிறது இருக்கணும். அவசரப்பட வேண்டாம், உணர்ச்சி வசப்பட வேண்டாம், கோபப்பட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அமைதிக்காருங்க, பொறுமையா இருங்க. மே 18க்கு மேல சூழ்நிலைகள் எல்லாமே டோட்டலா நிவர்த்தி ஆயிடும். ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு குழப்பங்கள்லாம் விலகி ஒரு சாதுவான சூழ்நிலைக்கு வந்துருவோம். அதுவரை கொஞ்சம் நிதானத்தோட செயல்படுறது சிறப்பு. ஓவராலா திருமண வாழ்க்கை மற்றும் திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்த 2025ல ஆல்மோஸ்ட் ஃபேவர் ஆகுது. 2024ஓட கம்பேர் பண்ணும்போது 2025 நல்ல ஒரு பெட்டரான ரிசல்ட்டே கொடுக்குது. அடுத்தது குழந்தை பாக்கியம் மற்றும் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் இந்த 2025ல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா 2024ல பஞ்சமாதிபதி 6ஆம் இடத்துல இருந்து குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரி கொஞ்சம் குழப்பங்களை கொடுத்திருப்பாரு. ஏதோ ஒரு மாதிரி தெளிவற்ற சூழ்நிலைகளை கொடுத்திருப்பாரு. கொஞ்சம் கொஞ்சம் கவலைகள் அடிக்கடி அப்பப்ப எட்டி பார்த்துட்டு போயிருக்கும். பிள்ளைகள் மற்றும் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் இதுல ஒரு மாதிரி இயக்கத்தை கொடுத்திருக்கும். இப்படிதான் 2024 போனுச்சு. இந்த 2025 கண்டகச்சனியாக இருந்தாலும் சனி பகவான் ஒரு நல்ல இடத்துக்கு போறாரு. 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு போறாரு. பஞ்சமாதிபதி 7ல இருக்கிறது பரவாயில்ல, குற்றம் கிடையாது. அதனால இந்த வருடத்துல அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில இருந்த தடை, தாமதம், தடுமாற்றம் எல்லாமே விலகும். மேலும் குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள் இந்த வருடத்துல மார்ச் 29க்கு மேல நிச்சயமா கிடைக்கும். அதுல இன்னும் கிரேட்டா ஒரு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் எப்போ கிடைக்கும்னாக்கா மே 18க்கு மேல கிடைக்கும். ஏன்னா சனி போயிட்டு ராகுவோட இணைகிறாரு. அந்த டைம் பீரியட்ல ஒரு மாதிரி குழப்பமா இருக்கும். ஆனா மே 18க்கு மேல ஒரு தெளிவான ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைச்சிரும். சோ குழந்தை பாக்கியம் பாசிட்டிவா இருக்கு. அடுத்ததாக பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல இந்த 2025ல பிள்ளைகளால ஏற்பட்ட விரய செலவுகள், பிள்ளைகளால ஏற்பட்ட கவலைகள் இது எல்லாமே மார்ச் 29க்கு மேல நிவர்த்தி ஆயிடும். ஸோ இது வந்துட்டு கன்னிக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜான ஒரு விஷயமா இருக்கு. கன்னி ராசி மற்றும் கன்னி ராசியுடைய நட்சத்திரங்கள் கடந்த சில வருடமாவே பார்த்தோம்னா குழந்தை சார்ந்த விஷயங்கள், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஏதோ ஒரு மாதிரி குழப்பமா போற மாதிரி இருந்திருக்கும். ஏதோ செலவுகள் அதிகமா இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்த அதிபதி 6ஆம் இடத்துல இருந்தாரு. 5ஆம் இடத்துல அந்த மாத கிரகங்கள் கொஞ்சம் கிராஸ் ஆகும்போது ஒரு மாதிரி கொஞ்சம் நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸை பண்ணிருப்பாரு. பட் ஆனால் அது டெம்பரவரியா அப்படி சேஞ்சஸ் ஆயிட்டே இருந்திருக்கும், அப் அண்ட் டவுன்ஸ்ல இருந்திருக்கும். இந்த 2025ல குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு ஃபேவரா மாறுது. ஸோ அது வந்து நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கு. அடுத்ததா ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகளுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும்? இந்த வருடத்துல விரய கேது அது ஒரு மாதிரி கல்வி சார்ந்த வகையில சுப விரய செலவுகளை கொடுப்பாரு. அர்த்தமுள்ள செலவுகளா இருக்கும். ஸோ அது வந்துட்டு கன்னி ராசி மற்றும் கன்னி ராசியுடைய நட்சத்திரத்தை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயமா இருக்கு. எண்ணத்தில் இருந்த குழப்பங்கள் விலகக்கூடிய காலகட்டம். மார்ச் 29 சனி பார்வையில நம்முடைய ராசி இருந்தாலும் ஏதோ ஒரு மாதிரி குழப்பமான மனநிலை தென்பட்டாலும் குழப்பத்தோட ஒரு விஷயத்தை செயல்படுத்தையும் வச்சிருவாரு. அப்படியே ஒரு பக்கம் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பண்ணி தான் ஆகணும், வேற ஆப்ஷனே இல்லை அப்படிங்கிற மாதிரி குழப்பத்தோட கொஞ்சம் அசௌகரியத்தோட அந்த விஷயத்தை செயல்படுத்த வச்சிருவாரு. ஸோ அதுதான் இங்க ஒரு முக்கியமான விஷயம். ஆகவே கேது ஏற்படுத்தின தடை, தாமதம், குழப்பம் எல்லாமே இந்த வருடத்துல விலகி ஒரு விஷயத்தை குழப்பத்தோடையாச்சும் செயல்படுத்திடுவோம். அதுலயும் மாணவ மாணவிகள் ஆரம்பத்துல குழப்பத்தோட தென்பட்டாலும் போக போக ஒரு தெளிவான மனநிலைக்கு வந்துருவாங்க. மேலும் இந்த வருடத்துல மார்ச் 29 இருந்து மே 18 வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல அவசர முடிவு எடுக்காம, எதையும் டக்கு டக்குன்னு சேஞ்சஸ் பண்ணாம, எதுலையும் அவசரம் காட்டாம கொஞ்சம் ஸ்லோவா டிராவல் பண்றது நல்லது. ஏன்னா சனியுடைய பார்வை நம்முடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல பதியும். அதனால மார்ச் 29 இருந்து கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. மே 14க்கு மேல குரு பெயர்ச்சி, குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு பகவானுடைய சப்தம பார்வை நம்முடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல பதியும். சோ அந்த டைம் பீரியட் மாணவ மாணவிகளுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்கும். எனவே மே 14ஆம் தேதிக்கு மேல படிப்பு சார்ந்த வகையில இருந்த குழப்பமான சூழ்நிலை எல்லாம் விலகி ஒரு தெளிவான ஒரு மனநிலை கிரியேட் ஆயிடும். சோ அந்த டைம் பீரியட்ல படிப்பு சார்ந்த வகையில நல்ல வளர்ச்சிகள் அப்படிங்கிறது மாணவ மாணவிகளுக்கு ஏற்படும். மேலும் ரொம்ப நாளா நீங்க நினைச்சிட்டு இருந்த, நீங்க எதை தேர்ந்தெடுத்து படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த விஷயங்கள் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது வந்துட்டு இந்த வருடத்துல கன்னிக்கு ஒரு பெரிய பாசிட்டிவா இருக்கு. எனவே ஜான்வரியிலிருந்து மே 14 வரைக்கும் ஏதோ ஒரு மாதிரி கொஞ்சம் ப்ரெஷரா போற மாதிரி இருக்கும். மே 14க்கு மேல சூழ்நிலைகள் எல்லாத்தையும் நீங்க பீட் பண்ணி நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிடுவீங்க. ஸோ அது வந்துட்டு இந்த வருடத்துல ஒரு பெரிய பாசிட்டிவா இருக்கு. அடுத்ததா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்கள் 2025 எப்படி இருக்கும்? கன்னியை பொறுத்தளவுல இந்த 2025 கொஞ்சம் ஃபோக்கஸ்டா இருக்கணும்னாக்கா அது இந்த ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்கள்ல தான். உடல் ஆரோக்கியத்துல இந்த வருடத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது சிறப்பு. எனக்கா சனி கண்டகச்சனியா இருக்காரு. கண்டகச்சனி உடல் ஆரோக்கிய ரீதியா ஒரு சில குழப்பங்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் நமக்கு 6ஆம் அதிபதி அப்படிங்கிற ரோலை பிளே பண்ணுவாரு. அதனால உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த வருடத்துல கொஞ்சம் அவேர்னஸா இருக்கிறது நல்லது. கவனம் இருந்தால் பிரச்சனை இல்லை. அதுதான் இந்த வருடத்துல கன்னிக்கு இருக்கிற ஒரு தாரக மந்திரம். ஏன்னா நம்ம எதுல கேர்லெஸ்ஸா இருக்கோமோ அதுல ஒரு புடி பிடிப்பாரு சனி பகவான். கவனத்தோட, பொறுமையோட, நிதானத்தோட கொஞ்சம் அக்கறை எடுத்து நம்ம செயல்பட்டோம்னாக்கா உடல் ஆரோக்கிய ரீதியா பெருசா குழப்பமோ பிரச்சனையும் இருக்காது. ஸோ அந்த ஒரு பாயிண்ட்டை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தா பார்த்தோம்னாக்கா நம்முடைய மன ஆரோக்கியத்துக்கும் இந்த வருடத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஏன்னா ஜென்மத்துல சனி பார்வை இருக்கு. அதனால தொடர் சிந்தனை இருக்கும். பழைய நினைவுகளை அப்படியே அசை போட்டுக்கிட்டே இருக்கிறதுலாம் வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு பிரசன்ட்ல இருக்கிறது பாருங்க. பாஸ்டோ ஃபியூச்சரோ அது சார்ந்த திங்கிங் எதுவும் தேவையில்லை. முடிஞ்ச அளவுக்கு அதை அவாய்ட் பண்ணிட்டு கொஞ்சம் ஃபோக்கஸ்டா இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஸோ மன ஆரோக்கியத்துக்கும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது சிறப்பு. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல குறிப்பா பார்த்தோம்னாக்கா வயிறு சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கணும். இந்த ஜீரண உறுப்பு சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கணும். ஏன்னா சனியுடைய சஞ்சாரம் 7ஆம் இடத்துல நல்லா செரிமானம் ஆகக்கூடிய உணவு வகைகளை அதிகமா எடுத்துக்கோங்க. செரிமான பிரச்சனைகள் இப்ப வந்துட்டு போகலாம். வயிறு சம்பந்தமான உபாதைகள் ஏதாச்சும் வந்துட்டு போகலாம். அதிகமான காய்கறி வகைகள், நல்ல பழ வகைகளை அதிகமா எடுத்துக்கோங்க. கீரை வகைகளை அதிகமா எடுத்துக்கோங்க. இப்படி ரொம்ப லைட்டான உணவா எடுத்துக்கிறது சிறப்பு.
எளிமையா செரிமானமாகாத உணவுகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வெளியிடங்கள்ல சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கண்டகச்சனி வயிறு சார்ந்த வகையில ஏதாச்சும் குழப்பங்களை ஏற்படுத்தலாம். ஸோ அதுல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது சிறப்பு. மற்றபடி இந்த வருடத்துல ஜீவன குரு 4ஆம் இடத்துல சனி குரு பார்வை, அது மன ஆரோக்கிய ரீதியா கொஞ்சம் அப் அண்ட் டவுன்ஸ்லயே வச்சிருக்கும். ஏதோ கொஞ்சம் பரபரப்பா போற மாதிரி வச்சிருக்கும். அதுல அந்த பிஸி ஷெடியூல்ல கரெக்டான டயத்துக்கு சாப்பிடுங்க, கரெக்டான டயத்துக்கு தூங்குங்க, ரொம்ப நேரம் கண் விழிக்க வேண்டாம். ஸோ அதுல கவனம் செலுத்துங்க. ரொம்ப கவலைப்படாம இருங்க. ஏன்னா ஜென்மத்துல நெகட்டிவான பிளானட்டோட இன்ஃபுளுன்ஸ் இருந்தாலும் சரி, நெகட்டிவான பிளானட்டோட பார்வை இருந்தாலும் சரி, அது ஒரு மாதிரி நம்மளை குழப்பத்திலேயே வச்சிருந்து ரொம்ப நேரம் கண் விழிக்க வைக்கும், தூக்கமின்மை பிரச்சனைக்குள்ள ஆழ்த்தும், ஏதோ ஒரு விஷயத்த மூளை அசை போட்டுக்கிட்டே இருக்கும். இப்படி ஒரு மாதிரி தூக்கம் வராத சூழ்நிலை எல்லாம் இருக்கலாம். சனி நமக்கு பஞ்சமாதிபதி, பெருசா குழப்பம் கொடுக்க மாட்டாரு. இருந்தாலும் அவர் வந்துட்டு ஒரு இயற்கை பாவர். அதனால அவருடைய இயல்புல கொஞ்சம் கொஞ்சம் வெளிப்படும், அவருடைய தன்மையை கொஞ்சம் கொஞ்சம் வெளிப்படுத்துவாரு. அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம போக்கஸ்டா இருந்து கரெக்டா டே ரொட்டீனை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு மன அமைதிக்கு நல்லா மெடிடேஷன் பண்ணிட்டு தெய்வ வழிபாடு பண்ணிட்டு முடிஞ்சா உடற்பயிற்சி பண்ணிட்டு நடைப்பயிற்சி பண்ணிட்டு அப்படியே அந்த டேயை கம்ப்ளீட் பண்றது சிறப்பு. மொத்தத்தில் இந்த 2025ல உடல் ஆரோக்கியத்துல மட்டும் நம்ம கொஞ்சம் அக்கறை செலுத்துகிறது ஒரு பெட்டரான ரிசல்ட்டை நிச்சயமா அந்த வருடத்துல நமக்கு பெற்றுக் கொடுக்கும். மற்றபடி பெருசா எதுவும் வீக்கா இல்ல, எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு வருடமா இருக்கும். ரொம்ப நாளா ஒரு விஷயத்தை நீங்க பிளான் பண்ணிட்டே இருந்திருப்பீங்க, அந்த விஷயத்தை இப்ப எக்ஸிக்யூட் பண்ணி அதுல ஒரு நல்ல வெற்றி அடைகிறதுக்கு ஒரு ஏற்ற வருடமா இருக்கும். வர வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கோங்க. உங்க மனசுல இருக்கிற விஷயங்களை மெல்ல மெல்ல செயல்படுத்த முயற்சி பண்ணுங்க. தொடர் முயற்சிகள் இருந்தாலே இந்த வருடத்துல நிச்சயமாக நல்ல வளர்ச்சியும் நல்ல வெற்றியும் கிடைக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் தான். இந்த பலன்கள் அப்படிங்கிறது உங்களுடைய ஜனன காலத்துல நடக்கக்கூடிய ஜாதக அமைப்புகளுக்கு தகுந்தாற் போல மாற்றி அமைக்கப்படும். இன்ஃபேக்ட் இப்போ உங்களுடைய ஜனன கால ஜாதகத்துல ரொம்ப ஃபேவரான தசாபுக்தி நடக்குதுனாக்கா பெருசா நெகட்டிவான இன்ஃபுளுயன்ஸ் அப்படிங்கிறது எதுவும் உங்களுக்கு நடக்காது. அப்படியே லைட்டா நெகட்டிவா தெரியுற மாதிரி கொண்டு வந்து அப்படியே சூப்பர் பாசிட்டிவா மாத்தி விட்டுரும். அதுவே உங்களுடைய ஜனன கால ஜாதகத்துல மீடியமான தசாபுக்தி நடந்துட்டு இருக்கு, ஓரளவுக்கு ஃபேவரும் இருக்கு, ஓரளவுக்கு நெகட்டிவ் இருக்குனாக்கா அப்படியே மாத்தி மாத்தி அப் அண்ட் டவுன்ஸ்ல அப்படியே மூவ் ஆன் ஆகும். அதே போல ரொம்ப நெகட்டிவான இன்ஃபுளுயன்ஸ் நடக்கக்கூடிய தசாபுக்தி நடக்குதுன்னா இந்த ஏழரை சனி காலகட்டங்கள்ல நம்ம ரொம்ப அதீதமான கவனமா இருக்கணும். அதீதமான கஷ்டம் வரக்கூடியவர்களுடைய ஜனன கால ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னாக்கா தசாபுக்தியும் சரி இருக்காது, கோச்சாரமும் சரி இருக்காது. ஸோ அவங்க எல்லாரும் நிதானத்தோட பொறுமையோட இருந்தாங்கனாக்கா, கவனம் செலுத்தி செயல்பட்டாங்கனாக்கா ஸோ அவங்களாலையுமே அந்த பலன்களை பாசிட்டிவா கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இதுதான் அந்த ஆஸ்ட்ராலஜியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. எனவே கோச்சாரம் சரி இருந்தாலும் சரி, சரி இல்லைனாலும் சரி, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல ஃபேவரான தசாபுக்தி நடக்குதுனாக்கா இந்த கோச்சாரத்தால பெரிய அளவிலான மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்த முடியாது. ஸோ இதை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பர்சனல் சார்ட்டை ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு அதோட அந்த கோச்சாரத்தை கம்போஸ் பண்ணி பார்த்துக்கிட்டீங்கன்னா நல்ல பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஒரு கிளியரான அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா சில பேருக்கு பார்த்தோம்னா ஜென்மசனி நடந்துட்டு இருக்கும், கோச்சார ரீதியா ஒரு பக்கம் நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் நடந்துகிட்டு இருக்கும். ஆனா அவங்க ஜனனகால ஜாதகம் ரொம்ப வலுவா இருக்கும், ரொம்ப ஃபேவரான தசாபுக்தி நடந்துகிட்டு இருக்கும், அப்படியே அவங்க மாட்டுக்கு அப்படியே உயர்ந்துகிட்டே போவாங்க. அதே போல கோச்சாரம் ரொம்ப ஃபேவரா இருக்கும், ஆனா ஜனனகால ஜாதகத்துல தசாபுக்தி சரி இருக்காது. கோச்சாரம் என்னதான் நம்ம பாசிட்டிவா சொன்னாலும் இவங்களுக்கு நடக்கிறது பூரா கொஞ்சம் நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸாவே இருக்கும். ஸோ இது வந்து நம்மளுடைய பர்சனல் சார்ட்டை பொறுத்து நிறைய மாற்றங்களை சந்திக்கும். எனவே உங்களுடைய பர்சனல் சார்ட்டை ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த கோச்சாரத்தை அதோட எடுத்து கம்போஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது கிடைக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and